தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் மறுபடியும் நம்முடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் பற்றிய செய்திகளைத்தான் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். திருச்சி வானூர்தி நிலையத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் கடுமையான ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஈவேரா பற்றிய சர்ச்சை அல்லது பேசுபொருளாக இருக்கிறது தொடர்பாக ஊடகவியலாளர் கேட்கும்போது, தமிழீழ தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் பெரியாரை பற்றி நல்ல கருத்துக்களைத்தானே சொல்லியிருக்கிறார், அவர் தலைமையை ஏற்றதாக சொல்லுகிற நீங்கள் ஏன் பெரியாரை தொடர்ந்து விமர்சித்து வருகிறீர்கள் என்ற கேள்விக்கு ஒரு வரியில் அல்லது ஒற்றை சொல்லில் அவர் விடை சொல்லி இருக்கலாம். பெரியாருடைய அந்த விமர்சனம் தொடர்பாக முடிந்து போன கதை, அதை விடுங்கள், வேறு ஏதாவது செய்திகள் இருந்தால் சொல்லுங்கள் என்று பேசியிருக்கலாம். மாறாக நான் பெரியாரை எதிர்க்கிறேன், உலகத்தில் எவர் ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்பதற்கில்லை என்று தேசிய தலைவர் பிரபாகரன் உட்பட என்று சொன்னது போல சொல்லி இருக்கிறார். இது போன்ற கருத்தாடல்களை தான் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், தேவையற்ற கருத்தாடல்கள் அல்லது சொல்லாடல்கள், பயனற்ற சொற்கள். இதை நாம் தமிழர் கட்சி, மாற்று அரசியல் புரட்சி என்று சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஏன் இது தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? தமிழ் தேசிய சிக்கல்கள் எவ்வளவோ இருந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டு எல்லைக்குள் வந்து பிடித்துக் கொண்டு போகிறான் நம்முடைய மீனவ தமிழர்களை. அது தொடர்பான செய்திகளை சொல்ல வேண்டும், கடுமையாக சொல்ல வேண்டும். திராவிட ஆட்சியாளர்கள் மீது, திராவிட மாடல் அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அவர்களுடைய பொறுப்பற்ற, கடமை தவறிய இன்றைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை காலத்திலே தான் திராவிட நாட்டை பெற்று தருகிறோம் என்று ஆட்சிக்கு வந்தவர் காலத்திலே இருந்ததையும் உள்ளதும் போச்சடா நொல்லக்கண்ணா என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அதுபோல் திராவிட நாடு பெற்று தருகிறோம் என்று சொல்லி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இருந்ததையும் இழந்த வரலாறுகள் தான் இந்த திராவிட மாடல் அரசு கொண்டு. எடுத்துக்காட்டுக்கு கச்சத்தீவு என்று சொல்லி சீமான் பேசியிருக்க வேண்டும். மாறாக பிரபாகரனை சொன்னால் நான் ஏற்க மாட்டேன் என்ற பொருள்படும்படியாக சொன்னது. தேசிய தலைவருடைய கருத்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மீண்டும் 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 வலியுறுத்தி சொல்கிறோம். சீமான் அவர்களே, தமிழ்நாட்டு அரசியலில் தலையிடா கருத்து. அவர் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் பெரியாரை ஏற்றுக்கொண்டதும் அல்ல, எதிர்த்ததும் அல்ல, மறுத்ததும் அல்ல. நாத்திக கருத்து பொதுவாக உள்ளது. ஆனா அவரே இறை நம்பிக்கைக்குரியவர். நல்லூர் கந்தசாமி கோயில்ல வழிபாடு நடத்தக்கூடிய தலைவர் நம்முடைய தலைவர். பொதுவாக தலைவர் சொல்லும்போது என் தலைவர் என் தலைவர் என்று அந்த சொல்லாடலும் பொருத்தமில்லாத சொல். மேதகு தேசிய தலைவர் வே. பிரபாகரனார் அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கு சொந்தமானவர், தமிழ் தேசிய இனத்தின் தலைவர், தமிழ் தேசிய இனத்தின் மீட்பர், தமிழீழ விடுதலை தலைவர். அவர் எப்படி உங்களுக்கு மட்டும் தலைவராக நீங்க சொல்கிறீங்க? இது எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை. என் தலைவர் என் தலைவர் என்றால் அவர் சொல்லுகிற வழியிலேயே நீங்க போய் கொண்டிருக்கிறீங்க, அவர் எடுத்துக்கொண்ட அரசியல் பாதையில நீங்க பயணிக்கிறீங்க. கேட்டால் நாங்கள் பயிற்சி எடுத்தோம் என்கிறீர்கள். பயிற்சி எடுத்த ஈழத்தில் புரட்சி செய்திருக்கணும். தேசிய தலைவர் பிரபாகரன் பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் எக்கிலே இருந்து துவக்கை தூக்கி எனக்கு பயிற்சி கொடுத்தார் என்றால் அந்த பயிற்சி எதற்கு எடுத்தீங்க? இந்தியாவுக்கு அது பொருந்தாது, தமிழ்நாட்டுக்கு அது பொருந்தாது. தமிழ்நாட்டில் ஆயுத புரட்சி என்பது நடைபெற முடியாத ஒன்று. இங்க ஜனநாயக கோட்பாடு இருக்கு, வாக்கு வங்கி அரசியல். நீங்க தான் வாக்கு வங்கி அரசியல் கையில் எடுத்திருக்கிறீர்கள். துவக்குகளை அங்கே மௌனித்த பிறகு, வாக்கு வங்கி அரசியலை கையில் எடுத்த பிறகு அங்கே பயிற்சி எடுத்தேன். பயிற்சி எதற்கு? தேசிய தலைவர் பிரபாகரனை பெருமைப்படுத்துகிறோம் என்கின்ற எண்ணத்தை தோன்றுவது போல் தோன்றி சிறுமைப்படுத்துகிற வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு அரசியலோடு அருள் கூர்ந்து அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்களே, உலகத் தமிழ் தேசிய இனத்தின் ஒப்பற்ற தலைவர் மேதகு பிரபாகரனை தமிழ்நாட்டு அரசியல் இழுத்து விடாதீர்கள். பிரபாகரனுக்கு பெரியாருக்கும் போது எதற்கு இந்த மோதல்? பெரியாரை பின்பற்றக்கூடியவர்கள் கொளத்தூர் மணி தலைமையிலான திராவிட விடுதலை இயக்கம், அந்த சொல்லாடல்ல இந்த பேரிலே நமக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. நாம் திராவிடத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொண்டவர்கள். திராவிடர் என்ற சொல் தமிழர்களுக்கு நேர் எதிரான சொல், பகை சொல் என்று கூட சொல்லலாம். ஆனாலும் அவர் திராவிடர் விடுதலை கழகம், அதே போல தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கோவை ராமகிருஷ்ணன் எவ்வளவு உதவிகள் செய்திருக்காங்க, எவ்வளவு அரும்பாடுபட்டிருக்கிறாங்க, பயிற்சி முகாம்களை அமைத்து கொடுத்திருக்கிறாங்க. நாம் என்ன செய்திருக்கிறோம்? சிந்திக்க முடியுமா? ஒரு சொல் சொல்ல முடியுமா? ஐயா பழ நெடுமாறன் 1982 இருந்து 2009 முள்ளிவாய்க்கால் படை இன்றைய வரைக்கும் அவர் அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டது இந்த தமிழர்களின் எதிரியாக இருக்கக்கூடிய சிங்கள பேரினவாத அரசிற்கு தமிழ்நாட்டிலேயும் இந்த திராவிட நாடு கோரிக்கையால் இந்திய ஒன்றியத்தை சார்ந்தவர்கள், இந்திய ஒன்றியத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த திராவிட நாடு கோரிக்கையால் என்றாவது ஒரு நாள் இவர்கள் தனித்தமிழ்நாட்டை பிரித்துக் கொண்டு செல்வார்கள் என்ற அச்ச உணர்வு காரணமாக. ஏனென்றால் தமிழ் மொழியை பற்றி தெரியும், தமிழ் இனத்தை பற்றி தெரியும், தமிழ்நாட்டின் வளங்களை பற்றி தெரியும். அப்படி தெரிந்தவர்கள் அச்சத்தின் காரணமாக தமிழனுக்கென்று ஒரு நாடு கிடைத்துவிடக் கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து சிங்கள பேரினவாத அரசுக்கு எல்லா வகையிலும் உதவி, இந்தியாவை போல் பல நாடுகள் உதவி செய்து நம்முடைய இனத்தை அழித்து ஒழித்தார்கள். நம்முடைய இனத்தின் பாதுகாப்பு அரணாக இருந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்து ஒழித்தார்கள். இன்றைக்கு தமிழீழ விடுதலை என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது போன்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டு என்னமோ நாளைக்கே தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வந்த உடனே தமிழ் ஈழத்தை தனியாக பிரித்து தமிழ் ஈழத்துக்கென்று ஒரு படை இராணுவத்தை கட்டமைத்து கொடுத்து விடுவது போல கற்பனை கதைகளை அள்ளி விட்டு கொண்டிருக்கிறீங்க சீமான், அள்ளி விட்டு கொண்டிருக்கிறீங்க. பொருந்தாத அரசியல். நீங்கள் பேசுகிற எந்த கருத்தும் இன்றைக்கு பொருந்தாத அரசியல். பெரியாரை ஏற்றுக்கொண்ட என் தம்பிகள் என்னை விட்டு விலகி போட்டு, அதான் விலகி போறவரே உங்க தம்பின்னு சொல்றீங்க. இந்த சொல்லுல எவ்வளவு பிழை இருக்கு. பெரியாரை ஏற்றுக்கொண்ட என் தம்பிகள் என்னிடமிருந்து விலகி போகட்டும்னா அன்பு தென்னரச கட்சியில இருந்து நீக்குங்க பார்ப்போம். அவர் தான் இந்த பெரியாரின் தம்பிகளுக்கு நாம் தமிழர் கட்சியில தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கிறார். நான் வந்தேன் 2015 நடுப்பகுதியில நாம் தமிழர் கட்சியில உங்களுடைய ஒற்றை தொலைபேசி அழைப்பை ஏற்று வந்தேன். 2015 செப்டம்பர் 17 ஈவேராவுக்கு அங்கே புகழ் வணக்கம் இல்லை, 16 இல்லை, 17 இல்லை, 18 எப்படி நடந்தது? நீங்க திரும்பி பார்க்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி வரலாற்றை சீமான் அவர்களே நீங்க திரும்பி பாருங்க. 15, 16, 17 3 ஆண்டுகளில் செப்டம்பர் 17 பெரியாருடைய புகழ் வணக்க நிகழ்ச்சி இல்லை ராவணன் குடியில. அப்ப அன்றைக்கு யாரும் ஏன் நடத்தலைன்னு யாரும் உங்களுக்கு கேள்வி கேட்கல. அதுபோல் கடந்து செல்ல வேண்டுமே தவிர செத்து பண்ண, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி தம்பி செந்தில் மல்லர் தவறாக பேசினார் என்று 3 பக்க கண்டன அறிக்கை கொடுத்தீங்க. இறந்து போன ஒரு தலைவர், மக்களால் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை எப்படி பேசலாம் என்று அதே வினாதானே உங்கள்கிட்ட வருது. அவர் இறந்து போயிட்டார், இவர் இறந்து போயிட்டார். உங்களுக்கு துணிச்சல் இருக்குமேனால் பெரியார் திடலை நாட்டுடைமையாக்க நீங்க போராடுங்க, நாங்க வர்றோம் உங்க பின்னால, தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்னிறுத்துவோம். அதை விட்டு விட்டு தொடர்ந்து பெரியார் பிரபாகரன், பெரியார் பிரபாகரன், தேசிய தலைவர் பிரபாகரனை எதிர்க்கக்கூடிய சக்திகளுக்கு நீங்கள் தொடர்ந்து தீனி போடுவதாகத்தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கு. வானூர்தி நிலையத்தை பற்றி விமர்சனம் வைக்கிறீங்க, சரிதான். நீங்க வானூர்தியிலே தானே பறந்து கொண்டிருக்கிறீங்க.
நான் எளியவன், எளிய மக்கள், எளிய மக்களின் புரட்சி, எளிய மக்களின் புரட்சி. தமிழ்நாட்டில் எங்கு போனாலும் வானூர்தியில் பறந்து கொண்டா பண்ண முடியும், நானே பிச்சைக்கார பையன் என்று பேசுறீங்க. திரள் நிதியை வாங்கி தான் கட்சி நடத்துறேங்கிறீங்க. அப்புறம் வந்து 2 லட்சம் ரூபாய் லிங்குசாமி தேவர் வீட்டுக்கு வாடகை கொடுக்கிறது எப்படி? வினா வருமா வராதா? நம்முடைய அன்பு மகள் கயல்விழி அந்த வாடகையை கொடுப்பதாக தம்பி இயக்குனர் கலைஞர் சொல்றாரு. நம்முடைய அன்பு மகள் கயல்விழி அந்த வாடகையை கொடுத்தால் அவருடைய தந்தையார் நேர்மையான வழியிலே பொருள் ஈட்டினார். அமைச்சராக இருந்த போது, பேரவைத் தலைவராக இருந்தபோது, இன்னும் சொல்ல வேண்டுமானால் உங்களை விட கூடுதலான மதிப்பு வைத்திருந்தவன் அண்ணாச்சி காளிமுத்து அவர்கள் மீது. அவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அணி ஜெய அணி என்று பிரிந்த போது, ஜானகி அணியில் இருக்கும்போது அவரை நான் அடிக்கடி சந்திப்பேன். 85லிருந்து எனக்கு தொடர்பு. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் அண்ணாச்சி காளிமுத்து அவர்களுக்கும் 3 முறை நான் அஞ்சல்காரனா வேலை செய்தவன். காளிமுத்து அண்ணாச்சி பற்றி முழுமையை கடுமை அவரை எதிர்த்திருக்கிறேன். அவர் அவைத்தலைவராக இருக்கும் போதுதானே, பேரவைத் தலைவராக இருக்கும் போதுதானே நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களை பிடித்து வந்து தூக்கிலிட வேண்டும் என்று அம்மையார் ஜெயலலிதா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. சாட்டை சொல்கிறோம், பச்சை தமிழர் மறவர் குடியில பிறந்தவர் அப்படின்னா, பச்சை தமிழர் மறவர் குடியில பிறந்தவர் ஒரு சொல் அம்மா தேசிய தலைவர் பிரபாகரன் அவர் தமிழ் இனத்தின் விடுதலைக்காக களமாடி கொண்டிருக்கக்கூடியவர் ஈழத்திருநாட்டில். அவர் தொடர்பான தீர்மானம் வருகிற பொழுது நான் அவைத்தலைவராக இருக்க மாட்டேன், வேண்டுமானால் துணைத் தலைவர் வைத்து நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறீங்க என்று சொல்லுகிற துணிவு அந்த தமிழனுக்கு உண்டா? அவரை தமிழராக ஏற்க முடியுமா? அந்த தமிழருடைய பொருள் ஈட்டு ஒழுங்காவா வந்துச்சு? கேட்டா நீங்க சொல்றீங்கல்ல, நான் ஊழலை ஒழிக்க வந்திருக்கிறேன். யாரோட கூட்டணி? காளிமுத்து ஊழல் செய்யாதவரா? கையூட்டு பெறாதவரா? அவர் என்ன மண்வெட்டி வேலை பார்த்து கடப்பாரை தூக்கி அல்லது கோடாரி தூக்கி விறகு வெட்டி அல்லது கற்களை பிளந்து கட்டடத்தில் ஏறி கட்டட வேலை செய்தா பொருள் ஈட்டி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு. வீட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மூச்சுக்கு மூச்சுக்கு தமிழ் எங்கள் மூச்சு. தமிழ் வழி பள்ளிக்கூடத்தில் தானே பிள்ளைகள் படிக்கணும், எதற்கு அமெரிக்கன் பள்ளிக்கூடத்துல ஆங்கில வழி பள்ளிக்கூடத்தில் படிக்கணும் என்றெல்லாம் திரும்ப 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 நாங்கள் கேட்கல. உங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறவர்களுடைய வினாக்களுக்கு நீங்கள் விடை சொல்ல முடியாத நிலை. தமிழ்நாட்டில் எங்கு வேண்டுமானாலும் வானூர்தியில் தானே பறக்கிறீங்க. அப்புறம் வானூர்தி நிலையத்தை பற்றி விமர்சனம் பண்றீங்க. நீங்க மட்டுமல்ல, உங்க பக்கத்துல 2 பேர் நிக்கிறான் பாருங்க. திமுகவை சேர்ந்த அந்த சல்லிக்கட்டு ராஜேஷ், அவர் திமுகவிலிருந்து திட்டமிட்டு உங்கள் அருகிலே நுழைக்கப்பட்ட ஒரு ஊடுருவல் உளவாளி. பக்கத்துல மாபெரும் உளவாளி, இந்திய உளவாளி சாட்டை துரைமுருகன். அவனு வானூர்தியிலே தான் இப்ப பறக்கக்கூடிய நிலை. சாட்டை துரைமுருகன் குடும்ப சொத்து என்ன?
அவர் மகிழுந்து எப்போது வாங்கினார்? கேட்டார், விஜயை பற்றி அப்படி இப்படி என்று ஐயநாதன் பேசிவிட்டார் என்று ஒரு காணொலி போடுறார். விஜய் மாநாட்டின் போது, விஜய் மாநாட்டுக்கு முன்பு வரை இந்த சேட்டை துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் என்ன காணொலி போட்டார்? தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறக்கி என்கின்ற நம்முடைய அறிவுலக பேராசான் திருவள்ளுவருடைய திருக்குறளை அன்றாடம் படியுங்கள் தம்பி. படித்துவிட்டு நிதானமா பேசுங்கள். நிதானம் தவற விடாதீர்கள். கல்லை குடித்து விட்டு எப்போதும் கல்லை குடிப்பதும் குடித்து விட்டு பேசுவோம் இருந்தா எள்ளி நகையாடக்கூடிய அளவுக்கு தமிழ் தேசியம் பின்னுக்கு தள்ளப்படும். தமிழ் தேசியம் வர வேண்டும், பச்சை தமிழர் ஆட்சி வர வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த நாம் தமிழர் கட்சியை நம்பி வாக்களித்த 36 லட்சம் தமிழர்களுடைய மான உணர்வு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களே, மது அருந்துவதை உடனே கைவிடுங்கள். மது அருந்துகிற அந்த கொடுமையிலிருந்து முதலில் உங்களை விடுதலை செய்யுங்கள், பிறகு மற்ற விடுதலை பார்க்கலாம். இன்னமும் 50-60 ஆண்டு காலத்திற்கு தமிழ் தேசியம் பின்னுக்கு தள்ளிவிடும் என்ற கவலை தோய்ந்த நற்றமிழ் உணர்வோடு ஒரு அண்ணன் என்ற முறையிலே மீண்டும் மீண்டும் அழுத்தமாக கேட்டுக்கொள்கிறேன். செந்தமிழர் சீமான் அவர்களே, பேசுகின்ற ஒவ்வொரு சொல்லும் பொருள் பொதிந்த சொல்லாக பேச வேண்டும். பொருளற்ற, அதாவது அர்த்தமற்ற கருத்துக்களை பேச்சுகளையும் கைவிடுமாறு மீண்டும் மீண்டும் உங்களை தமிழ் தேசியத்தின் மீது நம்பிக்கை கொண்டு உங்களுக்கு மூத்தவன் என்ற முறையிலே மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.